ஒரே semi final Kovilpatti versus Kanakkanpatti. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் பிரகாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் பூமி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Kovilpatti Mani.
எங்கள்
First over first one battle பட்டு வந்துச்சு. பிகைன் த ஸ்டம்பில் granted two. Second one step out பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக
எக்ஸ்ட்ரா கவரில் ஃபர்ஸ்ட் ரன் பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு. சாரி, பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
நான்கே பால் சந்தித்த இரண்டு
தேர்ட் ஒன் ஸ்டம்பில் தட்டிட்டு வந்திருக்க செல்லம்மா அம்பேஸ்கால் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு மூணாவது பாலில். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சீனி காலில் பட்டு போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
குயிக்கராக ரன்னுக்கான சான்ஸாக இந்த எண்ணில் அடிக்கலை, கையிலே வச்சுட்டாரு. Dot ball. Next one
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
மறிச்சு அடிச்சிருக்காரு. வெங்கட் இருந்தார் ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். டாட் பாலாக மாதிரி இருக்குது. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Last one ball reball chance for granted two.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க கணக்கன்பட்டி. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக
Dot ball. Second one சுவிட்சுக்கான try, காலில் பட்டு தான் போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து டேங்கில் பட்டு விட்டதா?
கிராண்டட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. தெளிவான மீட்டரில் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? மாற்றம்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்த
இதுவும் சிங்கிளாக மாறும். சிங்கிள். ரெண்டாவது ஓவரோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, சரியான பேஸ், டாட் பாலாக மாறி இருக்கு.
இது ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பால், ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக டாட் பாலாக மாறி இருக்கு.
ஓவர்.
அனதர் ஒன் டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓவர்கள் நிறைவடைவதற்காக இறந்த விக்கெட்டுகள்.
ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கணக்கன்பட்டி. தேர்ட் ஓவர் போட குணா லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னே தெரியல.
பார்த்து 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 ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு.
நல்ல ட்ரை. அங்கே காமனை விழுந்து பிடிச்சிருக்காரு. உளுந்து புரண்டு இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணன் ஒரு சிறந்த தடுப்பு.
மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக் ஆன். பூமியோட விக்கெட்டு இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பழனி ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. கேப்போட கேப்பாக ப்ளேஸ் பண்ண சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்டது எத்தனை ஓட்டங்கள்?
ஆனால் கிராண்டட் டூவாக தான் மாறும். லாஸ்ட் ஒன் மோர் தரையோட தரையாக வந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
காலில் பட்டு வந்தது கிராண்டட் டூவாக மாறிடுச்சு. மூணு ஓவருக்கு இருபது. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு குமரேசன்.
ஒரு நல்ல ஒரு பவுலிங் தான் சொல்லலாங்க. விக்கெட்.
சுன் நியூ பேட்ஸ்மேன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து. இந்த பந்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க ரமேஷ்?
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குமரேசன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார்
ஆறு ஆறு தான் நினைக்கிறேன். ஆறே தான், ஆறே தான்.
ஃபீல்டர்லாம் தாண்டி போய் விழுந்துருக்குங்க.
நல்ல அடி
ஆறு சூப்பர்வான ஒரு ஆறு.
முருகேசு.
நேருக்கு நேர் எதுக்கு சிரிக்கிறாருன்னு தெரில. நல்ல சிக்ஸ்.
Next one super delivery, சரியான வேகம், dot Ball.
Dot ball.
Next one தரையோட தரையாக தட்டி விட்டு அங்கே ஃபீல்டர் காம இருக்கார், கோவமே இல்லாமையே பிடிச்சிருக்காரு. சிங்கிள். நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க Kanakkanpatti.
மூன்று.
ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் காமு சீனியர் பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் பட்டிருக்கு, சிங்கிள் ஓடிடுவாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு, ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, ஒன்றா விக்கெட்.
சான்ஸ் ஃபார் வெங்கட், நல்லா டேக்கர், நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு.
தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
Next one new batsman Kavi. Keeper பிடிக்கல, பின்னாடி இருந்த ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது, கஷ்டம்தான். Granted double. Next one step out பண்ணி போயிருக்காரு, அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்னு நினைக்கிறேன், டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காரு.
Wicket.
Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், டார்கெட்டை நினைக்க போகிற பந்து எடுத்து அடிச்சிருக்காரு, கிளியர் பண்ணியிருக்குங்க, இங்கே தாண்டி போய் விழுந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆறு இன்டு the கரவை காடு அப்படின்னே சொல்லலாம்.
பறக்கும் படையினர்.
சூப்பரான ஒரு ஆறு. ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி ஒரு ரன் டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ரக்கர்ஸ் ரக்கு, நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட்.
பால் பால் எடுத்து போடு சுந்தரு.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரகாஷ். பிரகாஷோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் சுற்றி திரும்பினாரு, அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். பேட்ஸ்மேன் வந்தால் வெங்கட் ஆன் ஸ்ட்ரைக். போன பால் ஒரு wide. Chance for granted two one பார்த்தா டிவேட் ஆகி போயிடுச்சுங்க. போன பாலும் ஒயிட். அங்கே ஃபீல்டர் மாமுண்டியை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
நான்கா?
ஸ்டாப் பண்ணலங்க, பவுண்டரி போயிடுச்சு, பம்பிள் ஆகி.
நான்கே தான்.
போன பாலும் ஒரு ஒயிடு போயிருக்கு. பேட்டில் பட்டு வந்துச்சு, கீப்பர் தடுத்து போட்டார், டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி முன்னாடியே போய்க்கிருந்தார். லாப்டர் ஷாட், சான்ஸ் ஃபார் அசால்ட்டாக நின்ட்டாருங்க. நல்ல ஃபீல்டர் தான் சீனி.
ஒரு ரன்.
ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் பால் வெயிட் பண்ணி அடித்தார். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
விரட்டி போய் பவுண்ட்ரி போகடாமல் ஸ்டாப்பு.
நல்ல முயற்சி.
ரெண்டு ரன். முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள நான்கு ஓவர்களில்
செகண்ட் ஓவர் பட சீனி. மணி இருக்கா இருபத்தி நாலுக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ரெண்டு அட்டம் ட்ரை பண்ணார். இங்கே ரெண்டாவது ரன்னும் ட்ரை பண்ணி ஓடிட்டாங்க பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் லேப்டர் ஷாட் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர் போய் சிங்கிள்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
Next one தட்டி விட்டுருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா? Granted one. Next one step out பண்ணி போய் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க. கவர் டிரைவ் பவுண்ட்ரி போயிடுச்சு, குயிக்கராக போயிடுச்சு பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சூச்சிக்கிட் வெயிட் பண்ணி அடித்தார். சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை இல்லைங்க, அங்கே வைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ்.
பவுண்ட்ரி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. ரெண்டாவது last one more ball. Defence mind set தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்.
சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு, ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதினாலு அடிக்கணும்.
அணியினர் வெற்றி பெறலாம்.
தேர்ட் ஓவர் போட பிரகாஷ் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே நல்லா டேக் அண்ட் டேவிட் மில்லர் தர்மா கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச், அருமையான கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேசணும்னா மணி அண்ட் ஸ்ட்ரைக். First second one தட்டி விட்டுருக்காரு. மாமுண்டி ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் இடம்ல எடுத்திருந்தா ஸ்டெம்பு தெரிஞ்சிருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டை பாலுக்கு போயிட்டாரா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? சிறந்த முறையில் தடுக்கப்பட்டு
அங்கே கையை தான் தட்டுறாங்க. அப்போ நல்லா ஃபீலிங்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
மணி அடுத்த ரன் ட்ரை பண்ணி ஆல்மோஸ்ட் அந்த எண்டுக்கு போயிட்டாருங்க.
மீண்டும் மீண்டும் தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி போய் ஆடி இருக்காரு. அகைன் அதே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சிங்கிள். வித் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆனு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் விரட்டி போய் ட்ராப் ஆயிடுச்சுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போயிடுச்சு. லாஸ்ட் ஒன் மோர் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா
கேட்ச், சிறந்த கேட்ச்.
பிடிச்சாருங்க. கேட்ச் அங்கே பூமி. மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. கடைசி பன்னெண்டுக்கு ஆறு. பூமி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாற்றிருக்காரு பூமி. போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போறாருன்னு பார்த்தா வரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா?
ஸ்டாப் பண்ணலாங்க, பவுண்டரி போயிடுச்சு. இந்த பவுண்டரியோட மேட்ச் அங்கே டைப் பண்ணுறாங்க கோவில்பட்டி.
நான்கு தான்.
நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை. சுச்சிக்கிட்டு திரும்பி வின்னிங் ஷாட் ஆறாக தான் கொண்டு வருவேங்கிற மாதிரி அடிச்சாரு வெங்கட்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. தற்போது நடைபெற்ற போட்டியில் கோவில்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் kanakkanpatti.
அப்படியே கேப்டன் மட்டும் சீக்கிரம் வாங்க. அப்படியே Kovilpatti.